சூப்பர் விரால், தேலி விரால்.
குஞ்சு மீன். இது பெரிய பெரிய மீனாக பிடிச்சிருக்கேன். அந்த அது குஞ்சு பொரிச்சிருக்கும் போல. இப்போ பார்த்தா சின்ன சின்ன மீனாக தான் இருக்குது. இந்த மீன்லாம் வளர்க்குறதே குற்றம்ன்றாங்க. ஆனால் இங்கே எவன் வாங்கி வச்சுட்டான்னு தெரியல. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. கையிலே சுத்த மாட்டேங்குது, வலிக்கு போய்கிட்டே இருக்கு. போய் போனேன்.
இப்போ தூக்கி போட்டேன்னா மறுபடியும் அந்த மீன் விளாட மாட்டேன். அதுக்கு இது சாகவே சாகார, வெளியிலே விட்டுருக்கலாம்.
பெரிய மீன் ஏழு எட்டு கிலோல மாட்டுன்னு பார்த்தா குஞ்சு மீனாக வந்து மாட்டுது. சோச்சு பார்க்குறியா ப்ரோ?
நீயே சோச்சுக்க. புரியல என்னது?
நத்தைய திரும்பி சாப்பிடுன்ற மீன்.
ஆ நல்லது தான், சாப்பிடட்டும். இது எங்கள் ஊர் டிச்சு குளம். இந்த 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 ஊரில் இருக்கிற எல்லா கழிவு நீரும் இங்கே தான் வரும். இங்கே தான் நம்ம திண்டுக்கல் மீனவன் வந்து மீன் பிடிக்கிறான். நாஸ்தி ஓடுறான் அப்படியே முன்றது ஃபுல்லாக தெரியுதுடா. அடுத்த கப்பு, அடுத்த மீன்.
பெரிய மீனா வந்து மாட்டுன்னு பார்த்தா மாட்ட மாட்டேங்குது. அப்பா தான் மாட்டுச்சு ஓடிடுச்சு.
எவ்வளோ மீன் இருக்கு பாருங்க. எங்கே பார்த்தாலும் மண்டையை விட்டு ஆடு இருக்கு.
எல்லாமே மீன் தான். அங்கே துள்ளுறது ஃபுல்லாக மீன் தான். இப்போ உள்ளே போயிடுச்சு. ஓ இங்கேண்ணே, ஓ இங்கே இருக்குல்ல மீன்.